இந்த ஒரே கோயில்ல 3 மூர்த்திகளையும் பிரதிஷ்டை செய்யலாம். பல்லவ சைனியம் அந்த சமண பள்ளியை இடிச்சு தரைமட்டமாக்கி யுத்தம் முடிஞ்சு நான் திரும்பி வந்து பார்க்கிறப்ப இந்த விபத்துக்கள் எல்லாம் நேரறதுக்கு காரணமாயிருந்தது யாருன்னு தெரியுமா? பாறைகளை நோக்கி நடந்து போயிட்டு இருந்தப்ப மாமல்லரை பத்தியோ இல்லை அவருக்கு நேர்ந்த ஆபத்தை பத்தியோ சக்கரவர்த்தி எதுவுமே பேசல. ஆயனர்கிட்ட சிற்பக்கலையை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேரும் இந்த உலகத்தையே மறந்து பேசிட்டு போனாங்க. பாறை பிரதேசத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமாவும் அப்படித்தான். இந்த பாறையை யானையா செய்யலாம், இத சிங்கமா செய்யலாம், இதோ தெரியுதே இதை தேரா அமைக்கலாம், இத வசந்த மண்டபமாக்கலாம், இப்படியெல்லாம் திட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியா ஒரு பெரிய பாறையை குடைஞ்சு கோயிலா அமைப்பதுன்னு கோயில் வேலையையே முதல்ல தொடங்கணும்னு தீர்மானிச்சாங்க. இந்த ஒரே கோயில்ல 3 மூர்த்திகளையும் பிரதிஷ்டை செய்யலாம். ஆயனரே, 3 கர்ப்ப கிரகங்களை அமைச்சிடுங்க அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னார். சுவாமி, 3 மதத்தினருக்கும் தனித்தனியா 3 கோயில்கள் அமைச்சிட்டா நல்லதல்லவா? சச்சரவுக்கு இடமில்லாம போகும் இல்லையா அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. 3 மதத்தினருக்கா? நான் அப்படி சொல்லலையே, மும்மூர்த்திகள்னு யார சொன்னதா நினைச்சீங்க அப்படின்னு மகேந்திரர் கேட்டார். சிவபெருமான், புத்ததேவர், ரிஷபதேவர் இவங்களைத்தானேன்னு ஆயனர் கேட்டார். இல்ல ஆயனரே, நான் சொன்னது பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த திரிமூர்த்திகளைத்தான் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னார். அப்படியா அப்படின்னு ஆயனர் கேட்டார். ஆமா, இன்னும் கொஞ்ச காலத்துக்கு புத்தர் சமணர்னு என்கிட்ட சொல்லாதீங்க ஆயனரே, அவங்க விஷயத்துல அப்படி என் மனசு கசந்து போயிருக்குதுன்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. ஐயோ, அருள் நிறைஞ்ச உங்களுடைய உள்ள கசந்து போகும்படி அவங்க என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னு ஆயனர் கேட்டாரு. ஆஹா, சமணர்களுக்கும் புத்தர்களுக்கும் நான் எவ்வளவு கௌரவம் கொடுத்திருந்தேன், அவங்கள திருப்திப்படுத்த என்னவெல்லாமோ செஞ்சேன், ஒன்றும் பயன்படலை. பாடலிபுரத்து சமண பள்ளியில துர்விநீதன் ஒளிஞ்சுக்க அவங்க இடம் கொடுத்தாங்க. பல்லவ சைனியம் அந்த சமண பள்ளியை இடிச்சு தரைமட்டமாக்கி பாதாள குகையில ஒளிஞ்சிருந்த துர்விநீதனை பிடிக்க வேண்டியிருந்துச்சு. இப்ப அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு தெரியுமா? தேசமெல்லாம் போய் காஞ்சி மகேந்திர பல்லவன் சமண பள்ளியை இடிச்சு தள்ளுனா அப்படிங்கிற பழியை பரப்ப போறாங்க. அது போகட்டும் ஆயனரே, எனக்கு அதிகமாக தாமதிக்க நேரமில்லை, போய் வர. யுத்தம் முடிஞ்சு நான் திரும்பி வந்து பார்க்கறப்ப கோயில் வேலை முடிஞ்சிருக்கணும். சத்ருக்கனா, நம்முடைய தெப்பத்தை எங்கே விட்டுட்டு வந்தோம்? சீக்கிரம் போய் பார்த்து கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு, ஆயனரே நீங்களும் கொஞ்சம் பார்க்குறீங்களா? இந்த நதிக்கரையில் எங்கேயோ தெப்பத்தை விட்டு இருக்கோம், ரெண்டு பேருமா போய் பார்த்தா சீக்கிரமாக கண்டுபிடிக்கலான்னு மகேந்திர பல்லவர் சொன்னார்.
அவ்விதமே ஆயனரும் படைத்தலைவரும் தெப்பத்தை தேடிட்டு போனாங்க. இத்தனை நேரமும் சிவகாமி ஒரு பக்கத்துல நின்று ரதியை தடவி கொடுத்துட்டும் மெல்லிய குரல்ல ஏதோ ஒவ்வொரு வார்த்தையை சொல்லிட்டும் இருந்தா. ஆயனர் சத்ருக்னர் ரெண்டு பேரும் அங்கிருந்து போனதும் சக்கரவர்த்தி அவளுக்கு பக்கத்துல வந்து ஒரு பாறை மேல உட்கார்ந்துட்டு, சிவகாமி, உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும், கொஞ்சம் இந்த பாறை மேல உட்காரறியா அப்படின்னு கேட்டார். ஏதோ சந்தோஷமற்ற விஷயத்தை தான் சக்கரவர்த்தி பேச போறாருன்னு சிவகாமியுடைய உள்ளுணர்ச்சி சொல்லுச்சு. அதனால தலைய குனிஞ்சபடியே நின்னுட்டு இருந்தா. சிவகாமி, கொஞ்சம் தலை நிமிர்ந்து இதோ இந்த கத்திய பாரு அப்படின்னு சொன்னாரு மகேந்திர பல்லவர். சிவகாமி பார்த்தா. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கத்தியை பத்தி ஒரு விஷயம் சொன்னேனே, அது ஞாபகம் இருக்கா சிவகாமி அப்படின்னு மகேந்திர பல்லவர் கேட்டாரு. ஆ, இருக்குது பிரபுன்னு சிவகாமி சொன்னான். அந்த கத்தியானது மாமல்லருடைய முதுகுல பாயறதுக்கு இருந்துச்சுங்கிற எண்ணம் அவளை துன்புறுத்துச்சு. நான் சொன்னது பொய் சிவகாமி அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. சிவகாமிக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. அவளுடைய உள்ளம் குழம்பிச்சு. அந்த குழப்பத்துல ஆறுதலும் மகிழ்ச்சியும் ஒரு வகை ஏமாற்றமும் கலந்திருந்துச்சு. சக்கரவர்த்தி முதல்ல எதுக்காக அந்த மாதிரி பொய்ய சொன்னாரு, இப்ப எதுக்காக தாம் பொய் சொன்னதா ஒப்புக்கொள்ளறாரு அப்படிங்கிறது எதுவுமே புரியாம சிவகாமி திகைச்சா. ஆமா சிவகாமி, உனக்கு திகைப்பாத்தா இருக்கும். உண்மை விவரத்தை உன்னுடைய தந்தை கிட்ட சொல்றதுக்கு கூட நான் இஷ்டப்படல. அதுக்காகத்தான் அவரை தெப்பத்தை தேடுறதுக்குன்னு அனுப்புனேன். ஆனா உண்மையான விவரம் உனக்கு மட்டும் அவசியம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. சிவகாமியோட மனக்குழப்பம் இன்னும் அதிகமாச்சு. என்ன உண்மையை சொல்ல போறாரு, அது எதுக்காக தனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லுறாரு அப்படின்னு சிவகாமி நினைச்சா. சிவகாமி, எஃகிலேயே நஞ்ச கலந்து செஞ்ச இந்த கத்தி என்னுடைய ஒரே மகன் மாமல்லனுடைய முதுகுல பாயறதுக்கு இருந்துச்சு. இந்த அபாயம் யாரால ஏற்பட்டுச்சுன்னு தெரியுமான்னு மகேந்திர பல்லவர் கேட்டாரு. பிரபு, அது பொய்ன்னு சொன்னீங்களே அப்படின்னு சிவகாமி நாக்குளர கேட்டா. எது பொய்ன்னு சொன்ன? மாமல்லனுடைய முதுகுல கத்தி பாயறதுக்கு இருந்தது பொய்யல்ல சிவகாமி. பல்லவ சாம்ராஜ்யத்துக்கு அந்த பெரும் விபத்து நிச்சயமா வருவதற்கு தான் இருந்துச்சு. அந்த விபத்து உன்னால தடைப்பட்டதுன்னு சொன்னனே, அதுதான் பொய். சிவகாமி, நீ கேவலம் சாதாரண பெண்களை போன்ற கோழை இல்லை, நெஞ்சு துணிவு உள்ளவ. அதனாலதான் உங்ககிட்ட உண்மையை சொல்லற. மாமல்ல பல்லவன் நேத்தைக்கு இந்த மண்டபப்பட்டு கிராமத்துல இந்த விஷ கத்தியினால பின்னாலிருந்து குத்தப்பட்டு செத்து போயிருக்கணும். இந்த பாறைக்கு அடியில, இந்த மகிழ மரத்துக்கு அடியிலேயே அவனுடைய உடல் அனாதை பிரேதமா விழுந்து கிடந்திருக்கணும். அப்படியெல்லாம் நேராம அன்றொரு நாள் ஆழக்கால விஷத்தை உண்டு சகல உலகங்களையும் காத்த பரமசிவன் தான் நேற்றைக்கு மாமல்லனையும் பல்லவ குலத்தையும் காத்தருளுனாரு அப்படின்னு மகேந்திர பல்லவர் சொன்னாரு. நேற்று மாலை அதே பாறையடியில மாமல்லர் உட்கார்ந்து தன்னுடைய செவிகள்ல இணையற்ற காதல் மொழிகளை பொழிஞ்சிட்டு இருந்தாரு அப்படிங்கிறத சிவகாமி நினைவு கூர்ந்தப்ப அவளோட தலை சுத்த ஆரம்பிச்சுது.
கேளு சிவகாமி, வாழையடி வாழையா வந்த பல்லவ குலத்துல மாமல்லனை போன்ற ஒரு வீரமகன் இதுவரையில தோன்றியதில்லை. இந்த பரந்த பல்லவ சாம்ராஜ்யம் இன்றைக்கு மாமல்லனை நம்பி இருப்பது மாதிரி யாரையும் நம்பி இருந்ததும் இல்லை. அப்படிப்பட்டவ நேத்தைக்கு இந்த பாறையடியில வஞ்சகமா நஞ்சு தோய்ந்த கத்தியினால பின்னாலிருந்து குத்தப்பட்டு செத்து விழுந்திருப்பான். தவம் செஞ்சு பெத்தெடுத்த என்னுடைய ஏக புதல்வனை நான் இழந்திருப்பேன். பல்லவ சாம்ராஜ்யமே நாதியற்ற ராஜ்யமா போயிருக்கும். கவிகளிலும் காவியங்களிலும் புகழ்பெற்ற காஞ்சி சுந்தரி வைதவியம் அடைஞ்சிருப்பா. இந்த விபத்துக்கள் எல்லாம் நேரறதுக்கு காரணமாயிருந்தது யாருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டு சக்கரவர்த்தி ஒரு பெருமூச்சு விட்டு நிறுத்தினாரு. அதுக்கப்புறமா சொன்னாரு, நான் என்னுடைய பிராணனுக்கும் மேலா கருதி யாருக்கிட்ட விசுவாசம் வச்சிருக்கிறேனோ அந்த ஆயன மகா சிற்பியுடைய அருமை மகள் சிவகாமிதா அப்படின்னு சொன்னாரு. இதை கேட்ட உடனே சிவகாமியுடைய உச்சந்தலையில பளீர்னு ஒரு மின்னல் பாஞ்சுது. அந்த மின்னல்ல இருந்து ஆயிரம் ஆயிரம் ஒளிக்கிரணங்கள் கிளம்பி நாலாபுறமும் பாஞ்சுது.